சன் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற ஒரு தொடர்தான் ethirneechal. கடந்த 2022ஆம் ஆண்டு இயக்குனர் thiruselvam இயக்கத்தில் தொடங்கப்பட்ட இந்த சீரியல் ஒளிபரப்பான குறுகிய காலத்திலேயே மிகப்பெரிய ஹிட்டானது. டிஆர்பியிலும் நம்பர் 1 சீரியலாக ethirneechal இருந்து வந்தது. மேலும் சில காரணங்களால் ethirneechal முதல் பாகம் பாதியிலேயே முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் கதையில் சில மாற்றங்களை ஏற்படுத்தி ethirneechal பாகம் 2ஐ thiruselvam இயக்கி வருகிறார். அனைத்து கதாபாத்திரங்களும் ethirneechal பாகம் 2 சீரியலிலும் தொடர்ந்தது. ஆனால் முதல் பாகத்திற்கு கிடைத்த வரவேற்பு இரண்டாவது பாகத்திற்கு கிடைக்கவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே முதல் பாகத்தில் எடுத்த அஸ்திரத்தை இரண்டாவது பாகத்திலும் இயக்குனர் எடுத்தார். இந்த சீரியலில் தற்பொழுது eswari ஆதி குணசேகரனால் கடுமையாக தாக்கப்பட்டு உயிருக்கு ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்த சீரியலில் அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்ற விறுவிறுப்போடு கதைக்களம் நகர்ந்து வரும் நிலையில் தற்பொழுது eswari கதாபாத்திரத்தில் நடித்து வரும் kaniha சீரியலை விட்டு விலகியிருப்பதாக தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அவர் எதற்காக விலகினார் என்பதற்கான காரணம் வெளியாகவில்லை. தனது விலகல் குறித்து இன்னமும் kaniha எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வெளியிடவில்லை. eswari கதாபாத்திரம் முடிவுக்கு வருகிறதா என்பது இன்னும் சில தினங்களில் தெரிய வரும்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.